ஆயிரத்தி எழுநூறு காலகட்டத்தில் ஃப்ரான்ஸில் ஒரு கஃபே பயங்கர பிஸியாக இருக்குது. அந்த ஷெஃபுக்கு என்ன தான் வேலை பார்த்தாலும் அவருக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே கிடைக்காம இருக்குது. டெய்லியும் அவர் வந்து ஒரே விஷயத்தை வந்து ரிப்பீட்டடாக பண்ணிகிட்டு இருக்காரு. அதை டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் அவர் எதிர்பார்க்கறது, அவர் மனசில் இருக்கிறது, அவருடைய ஐடியா வந்து கரெக்டாக எக்ஸிக்யூட் ஆக மாட்டேங்குது. என்ன பண்ணாலும் அவர் எதிர்பார்க்குற ஒரு விஷயம் வந்து நடக்காமலே இருக்குது. அவரோட கிச்சனில் வந்து அவரோட ஹெல்ப்பர் என்ன பண்ணுறான்னா, சாக்லேட்டை மெல்ட் பண்ணிட்டு இருக்கான். சாக்லேட்டை மெல்ட் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எக் ஒயிட் கூட வந்து சுகர் ஆட் பண்ணி எக் ஒயிட் அந்த பீ அந்த மிக்சரை வந்து பீட் பண்ணிட்டு இருக்கான் விஸ்கை வச்சு. விஸ்கை வச்சு பீட் பண்ணும்போது அது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு ஃபோம் நுர மாதிரி அது நல்லா வந்து ரைஸ் ஆகி வருது ரைஸ் ஆகி வருது. அந்த நுரையை பார்த்தோன்னே இவருக்கு வந்து ஐடியா வருது, இதில் ஏன் நம்ம வந்து ஏன் டார்க் சாக்லேட்டை வந்து ஆட் பண்ணக்கூடாது, அதாவது மெல்ட் பண்ணி வச்சிருக்க சாக்லேட்டை வந்து இதில் ஏன் ஆட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா அவருக்கு கிடைக்குது. வந்து நம்ம ஏன் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது, ஓகே ஷெஃப் நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனும் சொல்கிறான். இந்த கண்டுபிடிச்ச டிஷ் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களுடைய ராணிக்கிட்டையும் ராஜா கிட்டையும் டேஸ்டிங்க்கு கொடுக்குறாங்க. அப்படி வந்து ராணி வந்து பயங்கர இம்ப்ரெஸ் ஆயிடுறாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிச்சி போய் வந்து எங்களுக்காக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறாங்க. அதுக்கு லேட்டராக என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நைன்டீன் ஹண்ட்ரட்ஸில் வந்து கஃபேஸ்லாம் பூம் ஆன டைமில் வந்து இந்த டிஷ்ஷும் வந்து கஃபேஸோட மெனுவில் ஆட் பண்ணுறாங்க. ஸோ ஆட் பண்ணோன்னே யூரோப் ஃபுல்லாமே இந்த டிஷ்ஷு வந்து பயங்கர பூம் ஆகுது.